Hi friends, this is welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா கிராஃபோர்ட்டில் நிற்கிறோம். கிராஃபோர்ட்டுங்கிறது ட்ரிச்சியில் ஒரு ஃபெமிலியரான ஏரியா. எல்லா வசதிகளுமே இருக்கும். இது ஒரு விஐபி ஏரியா, ரொம்ப டீசெண்டான ஏரியா. ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டர் கூட வராது, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் நம்ம வந்துட முடியும். எல்லா வசதிகளோடு இருக்குது. ஆயிரத்தி முந்நூறு சதுரடி இடத்துல ஒரு பத்து சதுரத்தில் கட்டப்பட்ட ஒரு அழகான வீடு, ரெண்டு பெட்ரூம் கொண்ட வீடு, பெரிய கார் பார்க்கிங் வசதியோடு இருக்குது. அந்த வீட்டை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். வாங்க உள்ள போயிடலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிய சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பரில் எங்களை எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இதான் நம்ம பார்க்க வந்திருக்க வீடு. இது ஆயிரத்தி முந்நூறு சதுரடி இடம். ஏரியா ரொம்ப அருமையாக இருக்கும், ரொம்ப டீசெண்டான ஏரியா. இது கிராஃபோர்ட்டில் தான் இருக்குது. இது ப ஆயிரத்தி முந்நூறு சதுரடி இடத்துல பதினோரு சதுரத்தில் வீடு போட்டிருக்காங்க. வித் கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டியோடு இருக்குது. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம். இது வந்து தெற்கு பார்த்த மாதிரி இருக்கும். அப்புறம் பார்த்துட்டு இருக்குது கார் பார்க்கிங். நல்ல எக்ஸ்யூவி கார் நிறுத்தலாம், அவ்வளோ ஸ்பேசஸ் இருக்கும். நல்ல பெரிய கார் பார்க்கிங் இது. சுற்றிலும் கார்டன் இருக்குது. பில்டிங் நல்லா தரமாக இருக்குது. இந்த பில்டிங் கட்டி நாலு வருஷம் ஆச்சு. ஸ்டேகேஜ் வந்து வெளியே தான் இருக்கும். இதில் ரெண்டு பெட்ரூம் இருக்கும். இது சொந்தத்துக்காக கட்டின பில்டிங்கு. உள்ள என்ட்ரன்ஸ் வந்து ஒரு செக்யூரிட்டி கேட் இருக்கு. நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம். இதுதான் பியூர் தேக்கு. இதெல்லாம் கிரைனைட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். வீடு நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக எல்லா ரூமுமே வந்து ஃபால் சீலிங் போட்டிருக்காங்க. அப்புறம் பார்த்துட்டு இருக்கிறது ஹாலு. இது கிச்சன் ஏரியா. இது வாஸ்து பிரகாரம் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக கிச்சன் ஏரியாவில் வித் சிம்னியோட கபோர்டு ஒர்க்லாம் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. வித் சிம்னியோட இருக்கு. இது ஒரு காமன் பாத்ரூம் இருக்கு. வாஸ்துக்காக இங்கிட்ட கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு வாசல் வச்சிருக்காங்க. இது கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கு இந்த வாசல். சுற்றிலும் காம்பவுண்ட் இருக்கு. இது ஒரு பெட்ரூம். இது எங்க கபோர்டு ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. பூஜை அறைக்கு வச்சிருக்காங்க. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூமு, நல்லா பெருசாக இருக்கும். இப்போ ரெடி டு ஆக்குபையாக தான் இருக்கு. ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. சொந்தத்துக்காக கட்டின பில்டிங் இது.
இது அட்டாச் பாத்து. ஏரியா ஃபுல்லாக கபோர்டு ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. ஏரியா நீட்டாக இருக்கும். இதோட விலை பார்த்தீங்கன்னா தொண்ணூறு லட்சம் தான் சொல்கிறாங்க. இந்த ஏரியாவில் இந்த பட்ஜெட்டில் நமக்கு வீடு அமைகிறது ரொம்ப கஷ்டம். ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. ஸோ ஏரியா ரொம்ப டீசெண்டாக இருக்கும். பக்கத்தில் ஸ்கூலு, காலேஜஸ், மார்க்கெட்டு, மருத்துவம் எல்லாம் பக்கத்து பக்கத்தில் இருக்கும். ஏரியா ரொம்ப நீட்டான ஏரியா. இந்த ஏரியாவில் இப்படி இந்த பட்ஜெட்டில் அமைகிறது கஷ்டம். இதோட ப்ரைஸ் வந்து தொண்ணூறு லட்சம் தான் சொல்கிறாங்க. ஸோ கம்மியான விலையில் தான் வந்திருக்கு. பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். ரேட் இன்னும் கூட கொஞ்சம் குறைச்சி பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலையில் வாங்கிக்கலாம். Thank you for Trichy property.